சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். திருவாசகத்தை தனியே படிக்கக்கூடிய அன்பர்களுக்கும், திருவாசகம் முற்றோதல் செய்யக்கூடிய அன்பர்களுக்கும், மணிவாசக பெருமானால் சொல்லப்பட்ட பாடல்களின் பொருளை உணர்ந்து பாடி இந்த பிறவிலேயே துன்ப நீக்கங்களுக்கும் இன்ப ஆக்கங்களுக்கும் ஆளாகி இந்த உடலை விட்ட பிறகு உரிய உயர் உலகம் பெற தக்கவாறு தகுதிப்படுத்த ஏதுவாக இந்த பாடல்களின் பொருள்களை எல்லாம் அவர்கள் கற்க அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று விளக்கி வருகிறேன். அந்த வகையிலே திருவெம்பாவையில் இதுவரை 12 பாடல்களுக்கு தனித்தனியாக விளக்கம் செய்து பதிவு செய்துள்ளேன். இப்பொழுது 13வது பாடலை நாம் பார்க்கலாம். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கங்குருகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்று இசைந்த பொங்கு மடுவிற் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்பச் சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடியலோர் எம்பாவாய் என்பது ஒரு பாடல். இதை நான் எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால், சென்ற பாடல்லையே இந்த பெண்கள் வந்து குளிக்க வந்துடுறாங்க. குளிக்க அந்த இதை வந்து அடைந்து வர்றாங்க. அடைந்து இப்போது வந்து அந்த குளத்தில் இறங்கி வந்து குளிக்கணும் இல்லையா? குளிக்கும் பொழுது சில பெண்கள் வந்து முன்னாடி வருவாங்க. எல்லாருக்கும் அந்த குளிரில் வந்து என்னென்னா ஒரே நேரத்தில் எழுந்து குளிக்க மாட்டாங்க. முன்னதாகவே அந்த பாடலே சொன்னால் நாங்கள் திடீரென்று குதித்து விடுவது, இந்த குளிர் வந்து இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு திடீரென்று குதித்து விட்டால் அது வந்து தெரியாது இல்லையா அப்படின்னா. அப்போ வெளியில இருந்து பார்க்கும்பொழுது இந்த பெண்களுக்கு இந்த குளத்தை வந்து பார்க்கும் பொழுது இது அம்மையும் அப்பனும் அங்கே இருக்கிறது மாதிரிக்கே இருக்குது. அப்படியே ஓமித்து பார்க்கிறார்கள். இந்த பொய்கையோட அமைப்பு, இந்த சுனையோட அமைப்பு, இந்த மடுவோட அமைப்பு எப்படி இருக்கிறது என்று ஒப்பீடு பார்க்கும் பொழுது எப்பொழுதுமே சிவ சிந்தனையிலே இருக்கும் பொழுது அம்மை அப்பராகவே இது இருக்கிறது என்று சொல்லி அப்படி பார்க்கிறார்கள். அப்படி வந்து இரு பொருள் பட இங்கே இந்த பாடலை வந்து எழுதியிருக்கிறார். இதோட பொருளை எந்த கோணத்தில் மணிவாசகர் எழுதினார் என்று மணிவாசகருக்கு தெரியும், அந்த பெருமானுக்கு தெரியும். நாம் ஏதோ ஒரு முயன்று இதற்கு பொருள் எடுக்கலாம். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால், இதை என்ன சொல்கிறார்கள்னா, அந்த கரிய மலர், பைங்குவளைன்னா பசிய குவளை மலர், அது வந்து நீளமாக அல்லது கரி நீளமாக இருக்கும் என்று சொல்வார்கள் குவளை மலர். அது வந்து அம்பிகையை குறிக்கும். அம்பிகையோட நிறம் வந்து செம்மை நிறம் கிடையாது இல்லையா? அதனால் வந்து ஒரு பசிய வேயிறு தோழி பங்கன்கிறான், பசிய நிறத்தை வந்து பொதுவாக சொல்கிறார்கள். கருமை நிறத்தையும் எடுக்காத பேத சக்திகளுக்கெல்லாம் கரிய நிறமும் உண்டு அம்பிகைக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது அம்பிகை அந்த தோற்றத்தில் இருப்பது போல் அந்த மலர் வந்து ஓமையாக அம்பிகை போல் இருக்குது. செங்கமல பைம்போதில் சிவந்த அந்த தாமரை மலர்கள்லாம் என்னென்னா செம்மையான சிவந்த மேனியார் இல்லையா இறைவன், செவ்வான வண்ணர் செந்நிற வண்ணர் இல்லையா பெருமான். அதனால் அந்த கமலம்னா இந்த தாமரை, செந்தாமரை, செங்கமலம்னா செந்தாமரை. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒளி வீசுறது பிறகு வெயில் நேரத்தில் மலர்ந்துருக்கிறத பார்த்தா அப்படி வந்து சிவப்பாக அழகாக இருக்கும். செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால். அங்கம் குறுகு என்றால் பொதுவாக பல பறவைகளை குறிக்கும், ஒரு பறவைகளை கூட மட்டும் குறிக்காது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வளைகளை வந்து குறிக்கும். அம்பிகை வளையல் அணிந்திருக்கிறார்ல, அதை குறிக்கும். அடுத்தது வெண்மை என்ற பொருளும் குறுகு என்ற சொல்லுக்கு உண்டு. வெண்மைன்னு பார்த்தீங்கன்னா வெந்நீர் சந்தித்த மேனியன் இல்லையா. இப்போ அங்கத்தை என்ன சொல்கிறாரு, இது வந்து உரையாசிரியர்கள் அந்த வெண்மையை இங்கே கொண்டு வரல. அங்கே நம்முடைய பாலூர் கண்ணப்ப முதலியார் என்று ஒரு பெரிய மகான் எழுதிய அந்த தமிழகராதியில் வெண்மை என்ற ஒரு பொருளையும் அவர் கொடுத்திருக்கிறார். அதை வந்து பார்க்கும்பொழுது அங்கம் குறுகினத்தால்னா அங்கம் வந்து வெண்மையாகவும் இருக்கிறது என்று நாம் வந்து அப்படி எடுத்துக்கொள்ளலாம். குறுகு என்றால் வளையல், வளையல் அணிந்த அம்மை என்று சொல்லி இறைவனுடையது அந்த அர்த்தநாரீஸ்வரர் கோலம் என்று கூட நம்ம அப்படி கொண்டு வரலாம். அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால். இது இப்படி பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள ஒரு அரவம்னா ஏற்கனவே தான் அந்த மலரில் அந்த பொய்கையில் வண்டுகள்லாம் ஆர்த்து ஒளி எழுப்பி கொண்டு இருக்கின்றன அல்லவா. பின்னும் அரவத்தால்னா இவர்கள் குளிக்கக்கூடிய அந்த அதனால் ஏற்படக்கூடிய அரவம் என்று சொல்லலாம். பின்னும் அரவத்தெல்லாம் இன்னொரு பொருள் என்னன்னா இறைவன் மீது வந்து பாம்புகள்லாம் சுற்றி கொண்டு இருக்கின்றன அல்லவா, அதை போல் வந்து தோற்றமளிக்கிறது என்று சொல்லி அப்படி சொல்கிறாங்க. ஒளி இழுக்கும் சத்தம்னு சொல்கிறோம் இல்லையா, குளிப்பதால் ஏற்படக்கூடிய ஓசை ஒளி எல்லாம் இருக்குல்ல, எல்லாமாக அவர் தான் அதுக்கே இருக்கிறாரு. அதாவது பின்னும் அரவத்தால் இதை போல் இருக்க இந்த தோற்றம் மட்டும் இல்லாமல் அதன் பின்னும் அரவத்தாலையும் ஒளியாலையும் எழக்கூடிய ஒளியாலும் எப்படி இருக்கின்றதுனால் பல உயிரினங்கள் ஒரு பக்குவப்பட்ட நிலைக்கு அப்புறமா தங்களை வந்து உயிரறிவை பற்றி மறைத்து கொண்டிருக்கிற ஆணவ மலத்தை நீக்குவதற்காக எப்படி இறைவனையும் இறைவியையும் சிவத்தையும் சக்தியும் அங்கே நாடி செல்கிறார்களோ, பல வழிபாடுகள்லாம் செய்கிறார்களோ, அவர்கள் வந்து சாருவதால், அவர்கள் இறைவனை வந்து சாருவதால் எப்படியாவதுன்னா அந்த அவர்கள் வந்து சாருவதால் அங்கே பெருமானும் பெருமாட்டியும் எப்படி வந்து இவர்களை எதிர்பார்த்து இந்த உயிர்களெல்லாம் என்றைக்கிடா வந்து நம்மை வந்து சாரும் என்று சொல்லி தக்கவாறு வளர்த்து எடுத்து கொண்டு வருகிறார்கள் இல்லையா. அங்கே வந்து இந்த பெருமானும் பெருமாட்டியும் போல இந்த தீர்த்தம் தோன்றுகின்றது என்று சொல்லி சொல்றார். எல்லோரும் குளிக்க வருகிறார்கள், குளித்து மேலே உள்ள அழுக்குகளை எல்லாம் நீக்குவதற்காக வருகிறார்கள். அப்போ வந்து இந்த மடு எப்படி இருக்குன்னா, அதனால் மட்டுமில்லாமல் உலகத்திலே பிறக்கக்கூடிய உயிர்களெல்லாம் இந்த ஆணவ மலத்தை முற்றிலுமாக வந்து சக்தியேற இறைவன் துணையால் வந்து சக்தியேற செய்து அதை முற்றிலுமாக நீக்குவதற்காக அங்கே இறைவனையும் வந்து சரணடைகிறார் இல்லையா, அதே போல் வந்து வருவது போல் இருக்கிறது என்று ஒரு பொருள் சொல்கிறாரு.
தங்கள் மலங்கழுவுவார் வந்து சாறுதலினால். அங்கே வந்து யார்கிட்ட வந்து சாடுறாங்க? இந்த பொய்கையில் உலகியல் உடலில் இருக்கக்கூடிய அழுக்க உள்ளவர்கள் உலகியல் மனிதர்கள் அப்படி வந்து சாருவார்கள். அங்கே வந்து இறைவனை இறைவி இருக்கக்கூடிய திருக்கையிலேயே வந்து சிந்தித்து அங்கே போகக்கூடியவர்கள் எதை கழுவ போவார்கள் என்றால், இந்த ஆணவம் என்ற இருள் சக்தியற்று வந்து போக வேண்டும் என்று சொல்லி அதை முற்றிலுமாக தீர்க்க வேண்டும், இறைவனோட திருநோக்க வேண்டும் என்று செல்வார்கள் இல்லையா? அப்படி வந்து செல்வதால் எங்கள் பிராட்டியும், நாங்கள் எல்லோரும் இருக்கிறோம் இல்லையா, எங்கள் பிராட்டி யாரு? சிவசக்தி தானே, சக்தி வேற இல்லை, சிவம் இல்லையா இல்லையா, தாயாக வந்து அங்கே தோற்றமளிக்கிறார். எங்கள் பிராட்டியும் எங்கோனும் அந்த அன்னை உருவாக ஒரு தோற்றம் காட்டி ஆட்கொள்கிறார்களே எங்கள் பெருமானும் அவரும். இதை வந்து ஒரு அர்த்தநாரீஸ்வரர் கோலம் என்று கூட கொள்ளலாம் என்று உரையாசிரியர்கள் சொல்கிறாங்க. போன்று இசைந்த, அப்படி தோன்றுகின்ற என்று அர்த்தம். பிராட்டியும் பிரானும் போல தோன்றக்கூடிய இந்த பொய்கையில் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பொங்கு மடுவில், பொங்கினா நீர் வந்து பொங்கக்கூடிய, எப்பொழுதுமே ஊறிக்கொண்டிருக்கக்கூடிய என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த சுனையில் மடுவுலெல்லாம் என்னன்னா பாறைகள் இடுக்கில் இருக்கிறதுல அந்த கற்கள் வழியாக மெதுவாக கசிந்து நீர் வந்து வழிந்து கொண்டே இருக்கும். ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும். நாங்கள் இந்த வள்ளலார் இதில் வந்து அவர் வந்து ஒரு நீருக்காக ஒரு பாறையில் வந்து ஒரு கோடு கிழித்ததாகவும், அங்கே வந்து ஒரு ரெண்டு பக்கமும் பாறைகள் இருக்கும், கிட்டத்தட்ட ஒரு 100 அடி தூரம் இருக்கும், பள்ளம் ஒரு 10 அடி இருக்கும், ரெண்டு பக்கமும் பாறையாக தான் இருக்கும். இதுக்கு தண்ணி வரத்துக்கு வழியே கிடையாது. ஆனால் ஒரு பக்கம் வந்து தண்ணீர் வழிந்து ஓடும், கிழக்கு பக்கம் வந்து தண்ணீர் வழிந்து ஓடும். அது நான் நேரடியாக அந்த சுனையை வந்து பார்த்துட்டேன். இப்போ காப்பு செய்து எப்பொழுதும் அங்கே வடலூரில் இருக்கிறது. அது வந்து இப்பொழுதும் பார்க்கலாம். அந்த நீர் வந்து என்னன்னா எந்த வழியாகவும் அங்கே வந்து நீர் சேர்வதற்கு வழி இல்லை. இரண்டு பாறைகள் வழியாக கசிந்து அந்த அது மடு என்று சொல்லலாம். ஒரு பக்கம் அந்த இஞ்சிய நீர் பொங்கக்கூடிய நீர் வந்து வெளியில் போகுவதை நான் வந்து பார்த்துருக்கேன். இப்பொழுதும் நீங்கள் அன்பர்கள் போனால் பார்க்கலாம். அது நீர் தேவைக்காக வள்ளலார் அவர்கள் வந்து அருட்பிரகாச வள்ளலார் அவர்கள் அதை வந்து உருவாக்கியதாக அப்படி ஒரு வரலாறு சொல்வார்கள். பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நாம் சங்கம் சிலம்ப. இந்த பொங்கு மடுவில் என்னென்னா பெரியோர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, அவர்கள் அனுபவப்பட்டதால் இந்த போன பெண்கள்லேயே கொஞ்சம் அனுபவப்பட்ட பெண்கள் மெதுவாக அப்படியே காலிலிருந்து தண்ணீர் ஏற ஏற மெதுவாக இறங்கி கழுத்து அளவுக்கு வந்து குளிப்பார்கள். சிறு பெண்கள்லாம் என்ன பண்ணுவார்கள், குளிருக்கு வந்து அஞ்சி திடீர் திடீரென்று பாய்வார்கள். அதை அப்படியே கற்பனை பண்ணி சென்று இது ஒரு 30லிருந்து 40 பெண்கள் போய் இருப்பதாக வைத்துக் கொள்வான். அப்போ என்னென்னா கரையிலிருந்து திடீரென்று குதிப்பார்கள். ஏதோ ஒரு ஒலி எழுப்பி கொண்டு, அதான் இந்த ஒலிக்கை என்று சொல்கிறார் இல்லையா, ஒலி எழுப்பி கொண்டு வந்து திடீர் திடீர் என்று குதிப்பார்கள். பொங்கு மடுவில் புகை பாய்ந்து பாய்ந்து.
நம் சங்கம் சிலம்ப. அப்போ என்னன்னா இவர்கள் அணிந்திருக்கக்கூடிய சங்கு அணிகலன்கள்லாம் இருக்குல்ல, அவைகள்லாம் சிலம்பன்னா ஒலிக்க என்று அர்த்தம். சிலம்பு கலந்தார்ப்ப, காலில் வந்து சிலம்பு அணிப்பு இருக்காங்கல்ல, அந்த ஒளியோட சங்கு ஒளியோட காலில் அணிந்திருக்கக்கூடிய சிலம்போட ஒளியும் வந்து கலந்து ஆர்ப்பன்னா ஒளி எழுப்பன்னு அர்த்தம். கலந்து ஆர்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க. அந்த உடலில் வந்து என்னன்னா இந்த தண்ணீர் பட்டோன்னா இந்த உணர்ச்சியால் ஏற்படக்கூடிய பெரு மகிழ்ச்சியால் அங்கங்கள்லாம் வந்து ஒரு பொங்கு எழும் இல்லையா, ஒரு மகிழ்ச்சி ஏற்படும் இல்லையா, அதுதான் அப்படி வந்து பொதுவாக வந்து சொல்கிறார். கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்கன்னா குளிக்கக்கூடிய புனல் கீழே விழுந்தா என்ன பண்ணணும், தண்ணி மேலே போகும்ல, தண்ணி சாதாரணமாக இருக்குது, ஒரு 20-30 பேர் அதில் வந்து இது பண்ணோம்னா தண்ணி வந்து உயர்வது போல் வரும் இல்லையா, அதனால தான் சொல்கிறாங்க குடையும்னா நீராடுதல்னு என்ற ஒரு பொருள். தண்ணீரை கையால் அடித்து அடித்து வந்து நீராடுதல் இருக்குல்ல, இதெல்லாம் நாங்கள் எங்கள் காலத்தில் வந்து செய்தோம். இப்பொழுதெல்லாம் வந்து அந்த குளியல் அறையிலே ஒரு பைப்பில் வந்து குளிச்சுட்டு போகிற இது இருக்குது. கிராமத்தில் நாங்கள்லாம் குதித்து குதித்து இந்த நீர்நிலைகள்லாம் இது சில கிராமங்கள்லாம் இன்னும் இருக்குது, அந்த குளங்களில் போய் குளிக்கக்கூடிய வழக்கங்கள்லாம் இருக்குது. அதை போல் வந்து மகிழ்ச்சியோடு குளிக்கிறாங்க. அந்த மகிழ்ச்சியால் வந்து உடலில் ஏற்படக்கூடிய பூரிப்பை சொல்கிறார். கொங்கைகள் பொங்கன்னா மகிழ்ச்சியால், இந்த குளிக்கக்கூடிய மகிழ்ச்சியால், அந்த குளிர்ச்சியோடு எல்லோரோடும் சேர்ந்து, தனியாக குளித்தால் அந்த மகிழ்ச்சி இருக்காது. பல்வேறு வயது உடைய இளங்கன்னியர்கள்லாம் சேர்ந்து வந்து இறைவனுடைய புகழை பாடிக்கொண்டு குளித்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா. அப்போ வந்து என்னன்னா இந்த உள்ளத்தில் ஒரு மகிழ்ச்சி வந்து பொங்கும். அதை வந்து இந்த தீர்த்தத்தையே அம்பிகையும் சுவாமியாகவுமே நினைக்கக்கூடிய பக்குவம் பட்ட ஆன்மாக்கள் அந்த பெண்கள்லாம். கொங்கையில் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புணல் பாய்ந்து. பங்கையம்னா நிறைய தாமரை மலர்கள்லாம் வந்து மலர்ந்திருக்கு இல்லையா. அங்கே தாமரை மலர்கள் எங்கே இருக்குதோ இல்லை அல்லி செடி எங்கே இருக்குதோ அந்த தண்ணி பார்த்திங்கன்னா அப்படியே கண்ணாடியாட்டம் இருக்கும். அப்படியே வந்து டிரான்ஸ்பரண்ட்டுன்னு வந்து ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அதை ஊடுருவி வந்து கீழே இருக்கிறதெல்லாம் அந்த குளத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய பொருள்கள்லாம் தெரிகிற அளவுக்கு அவ்வளவு வந்து தூய்மையாக இருக்கும். அந்த அழுக்கெல்லாம் என்ன ஆகிடும்னா இந்த இலைகள் இருக்குல்ல, தாமரையோ அல்லி இலை இருக்குல்ல, அது அடியில் போய் ஒட்டி கொள்ளும். அது உணவாக எடுத்துக்கொள்ளுமோ என்னன்னு தெரியல, அவ்வளவு இதாக இருக்கும். அதோட அதிகமாக குளிர்ச்சியாக இருக்கும். இதெல்லாம் நாங்கள் அனுபவமாக எங்கள் சிறு பருவத்தில், குழந்தை பருவத்தில் பார்த்த அனுபவம் அது. பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடையலோர் எம்பாவாய். இந்த தாமரை மலர்கள் எல்லாம் பூத்திருக்கக்கூடிய இந்த பூக்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த புனலிலே நாம் வந்து நீராடுவோம் என்று சொல்லி நீராடி மகிழ்ந்து ஏக இறை சிவனையே வந்து வழிபட்டு இறைவன் மீது அன்புடைய ஒருவரையே கணவராக அடைவோம் என்று சொல்லி பாடுகிறார்கள். அங்கே ஒரு குறிப்பு என்னன்னா, அங்கே பாவையாக அம்பிகையை அந்த மணலாலேயே செய்து அந்த குளக்கரையிலே இந்த பெண்கள் எல்லாம் வழிபட்டு இப்படியெல்லாம் வந்து பாடுகிறார்கள், இறைவனோட புகழையெல்லாம் பாடுகிறார்கள் என்று ஒரு இது கருத்தும் உண்டு. அப்படியும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த பாவை ஏலோர் எம்பாவா என்பது அசை சொல்லு, அது இசைக்காக வருகிறது, அது பொருளற்றது என்று அருணை வடிவேல் முதலியார் அவர்கள் கூட குறித்திருக்கிறார்கள். அதுதான் ஏற்புடையதாக இருக்கும் என்று சொல்லி நல்ல ஒரு அற்புதமான ஒரு பாடல். இதில் வந்து என்ன சொல்லு, இந்த பைங்கோலைன்னா பசிய குவளை மலர், அது கருநீளமாக இருக்கும், இந்த அல்லிப்பூ போல் இருக்கும். தாமரை பூலேயே சிறு வடிவத்தில் நீளமும் அடியில் கொஞ்சோண்டு வெள்ளையாக இருக்கும். ஒவ்வொரு இதழ்லையும் நீல நிறம், அந்த ஊதான்னு சொல்லுவோமா, அதை போலெல்லாம் இருக்கும். குவளைக்கு வந்து கரிய மலர் என்று ஒரு பொருள், அது அம்பிகைக்கு உதாரணமாகவும், செங்கமலம்னா சிவந்த தாமரை மலர் சுவாமிக்கு வந்து ஓமையாக சொல்கிறாரு. குருகு என்றால் வளையல் என்று பொருள், அம்பிகை என்று கூடிய வளையல் என்று எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாக பல பறவைகளுடைய பெயர் குருகு. வெண்மை என்று ஒரு பொருளும் இருக்கிறது. அதனால் வந்து இறைவனும் இறைவியும் கலந்து அப்படி இருக்கக்கூடிய அந்த நிறம் என்று கூட நம்ம வந்து சொல்லலாம். வெந்நீர் சன்னித்த மணியான்னு பெருமானுக்கும் எல்லாம் இருக்கு இல்லையா? அப்படி வந்து இது ஒரு அற்புதமான ஒரு பாடல். இதில் வந்து அர்த்தநாரீஸ்வரர் கோலமாக இந்த பெண்கள் அந்த அளவுக்கு சிந்திக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உள்ள வழிபாட்டு நெறியில் உள்ள பெண்கள் என்பதை நான் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி, இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.